அந்த தார்மீக பொறுப்பிலே தான் நீங்கள் இங்கே வருவது. வந்த இடத்துல ஆசிட் ஊற்றுவார்கள், நம்மை கரண்டுக்கு கட் பண்ணுவார்கள், ஆம்புலன்ஸை உள்ள விடுவார்கள் என்றெல்லாம் நினைத்தால் நாம் எப்படி பாதுகாப்பாக இருக்க முடியும்? அவர்களும் மக்கள் தானே. எதிர்கட்சிக்கு வருபவர்கள் எல்லாம் அவர்கள் தமிழ்நாட்டு மக்கள் இல்லையா? அவர்கள் என்ன பாகிஸ்தானிலிருந்து வந்தவர்களா? அவர்களும் தமிழ்நாட்டிலே பிறந்து வளர்ந்தவர்கள், தமிழ்நாட்டிற்காக இருக்கக்கூடியவர்கள், தமிழ்நாட்டினுடைய மண்ணின் மைந்தர்கள். ஆனால் ஒரு கண்ணிலே வெண்ணெய் ஒரு கண்ணிலே சுண்ணாம்பு என்கிற பாரபட்சத்தோடு இந்த அரசு அணுகுவதைத்தான் இன்றைக்கு மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இதற்கு சிபிஐ விசாரணை வைத்து நீதி விசாரணை, மக்களுக்கு என்ன நடந்தது, ஏன் ரெண்டு ஆம்புலன்ஸ் திடீர்னு வருது, அதுக்கப்புறம் ஒரே நேரத்துல பத்துக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்கள் எப்படி உள்ளே வருது, அது எதிர்கட்சி கூட்டத்துக்கு மட்டும்தான் ஆம்புலன்ஸ் வரும். எடப்பாடியார் பேசுனா ஆம்புலன்ஸ் வரும், விஜய் பேசுனா ஆம்புலன்ஸ் வரும், ஆனா ஸ்டாலின் பேசுனா ஆம்புலன்ஸ் வர மாட்டேங்குது. ஏன்னா அப்ப மட்டும் ஆம்புலன்ஸ் என்ன லீவ் விட்டுட்டாங்க அதுக்கு? ஏன்னா அதுக்கு ஆயுத பூஜை லீவா அதுக்கு, இல்ல தீபாவளி லீவா? அப்ப இதுல வந்து மக்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுகிறது. இப்ப கரண்டை ஏன் கட் பண்ணீங்க? இவ்வளவு பெரிய கூட்டத்துல வந்து ஏன் கரண்டை கட் பண்ணீங்க, என்ன காரணம் கேட்டா வந்து பாதுகாப்பு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இருட்டுல இருக்கிற மகளிர்கள் குழந்தைகளை வச்சுட்டு என்ன செய்வாங்க? அப்போ இதுல என்ன நடந்திருக்கு உண்மை உலகத்திற்கு சொல்ல வேண்டும். அதுல இன்னைக்கு வேற முதலமைச்சர் சொல்றாரு, அவதூறு பரப்புகிற சமூக வலைதளங்களிலே அவதூறு பரப்புவதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன், அது போன்று செய்தால் நாங்கள் பொறுத்து கொள்ள மாட்டோம் என்று அவர் ஒரு அறிக்கை வெளியிட்டார். யார் அவதூறு பரப்புறாங்க? இன்றைக்கு அங்க நடைபெற்ற சம்பவங்களை இன்னைக்கு டிவி கே கட்சியை சேர்ந்தவர்கள் நீதிமன்றத்திலே அணுகியிருக்கிறார்கள். இதில் சதி இருக்கிறது என்று அவர்கள் நீதி அரசரிடத்திலே முறையிட்டிருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலவரம் என்ன? பிரதான எதிர்கட்சி நாங்கள் இன்றைக்கு மக்களுக்கு ஆதரவு சொல்லி அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்கிற அந்த மனிதநேய மிக்க தார்மீக பொறுப்பையும் கடமையும் நம்முடைய புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார். அதை பொறுத்து கொள்ள முடியாது. இன்றைக்கு அவர்கள் வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சி.